வடக்கும் கிழக்கும் தமிழற்ற தாயகம்.
අහිංසක මිනිසුන්ට කියලා දෙන්න ඕන.
பரம்பரை பரம்பரையாக அவர்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு
3 வருஷமா போராடி கொண்டு வரோம். எங்களுக்கான நிலம் எங்களுக்கு தரம் வரையும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் வந்து போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். இந்த போராட்டம் வந்து ஏன் இடம்பெறுகிறது என்று சொன்னால், தமிழர்களுடைய சொந்த காணிக்குள்ளே வந்து சட்டவிரோதமாக வந்து ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டதை முன்னிட்டு வந்து இந்த விகாரை வந்து இடிக்க கோரியும் தங்களுடைய சொந்த காணிகளை வந்து தங்களிடம் தரக்கோரியும் தான் இந்த போராட்டம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் வந்து இன்றைக்கு என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள், என்னென்ன பிரச்சனைகள், கெடுபிடிகள், போலீசார் மற்றது மக்களுக்கிடையில் என்னென்ன பிரச்சனைகள் இடம்பெற்றிருக்கின்றதை இந்த காணொலிகளாக தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
தையிட்டி வந்து தமிழற்ற சொத்துன்னு சொல்லுவாங்க. தையிட்டி சரி எல்லா வடக்கும் கிழக்கும் தமிழற்ற தாயகம். எங்களுக்கான நிலம் வந்து எங்களுக்கு வேண்டும், வேற ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் தொடர்ந்து 3 வருஷமா போராடி கொண்டு வரோம். எங்களோட வடக்கு கிழக்கு எல்லாமே எங்களோட சொத்து தான். தமிழருக்கண்டு நீங்க உங்களோட மதத்தை வந்து நீங்க பரப்புங்க, அதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்லல. எங்களோட தமிழ் இனத்தை நீங்க தமிழருக்கான இடத்தை விட்டு கொடுத்துருங்க. அதோட வந்து உங்களுடைய என்ன சொல்ற ஆயுதங்களோ இல்லாட்டி உங்களோட ஆக்கிரமிப்போ வந்து எங்களுக்கு வந்து இதாகாது. எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும். நீங்க என்ன சொல்ற எங்களை அடிப்பணைய வைக்கணும்னு நினைக்காதுங்க. எங்களுக்கான நிலம் எங்களுக்கு தரம் வரையும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம்.
மீது ஆசையா?
கண் துறந்த புத்தருக்கு, கண் துறந்த புத்தருக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு
மண் மீது ஆசையா? காவல்துறையோ துணை போகாது.
தையிட்டி வந்து தமிழற்ற சொத்துன்னு சொல்லுவாங்க. தையிட்டி சரி எல்லா வடக்கும் கிழக்கும் தமிழற்ற தாயகம். எங்களுக்கான நிலம் வந்து எங்களுக்கு வேண்டும், வேற ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் தொடர்ந்து 3 வருஷமா போராடி கொண்டு வரோம். எங்களோட வடக்கு கிழக்கு எல்லாமே எங்களோட சொத்து தான். தமிழருக்கண்டு நீங்க உங்களோட மதத்தை வந்து நீங்க பரப்புங்க, அதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்லல. எங்களோட தமிழ் இனத்தை நீங்க தமிழருக்கான இடத்தை விட்டு கொடுத்துருங்க. அதோட வந்து உங்களுடைய என்ன சொல்ற ஆயுதங்களோ இல்லாட்டி உங்களோட ஆக்கிரமிப்போ வந்து எங்களுக்கு வந்து இதாகாது. எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும். நீங்க என்ன சொல்ற எங்களை அடிப்பணைய வைக்கணும்னு நினைக்காதுங்க. எங்களுக்கான நிலம் எங்களுக்கு தரம் வரையும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம்.
தமிழன் என்று சொல்லடா. வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆதிவாதி போலே, ஆதிவாதி போலே, அக்கவாதி போலே, ஆதிவாதி போலே, அக்கவாதி போலே, நீதிமன்ற போலே.
அந்த புத்தருக்கு, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு. எமது கடல், எமது கடல், எமது நிலம், எமது நிலம். வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும்.
அன்பார்ந்த உறவுகளே, இன்று இந்த தையிட்டி மண்ணிலே இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று கேட்டால், இனிவரும் காலங்களிலே இந்த சிங்கள இனவாத அரசுகள் எங்கள் நிலங்களை கபளீகரம் செய்து இதுபோன்ற விகாரைகளை கட்டி அதன் அருகிலே தங்கள் சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றி அந்த குடியேற்றத்தின் மூலமாக எங்களின் இனத்தை வந்து இல்லாதொழிப்பதற்காக இந்த தையிட்டி விகாரை இங்கே கட்டப்பட்டுகின்றது. எந்த விதமான ஒரு அரச அனுமதிகள் எதுவுமே இல்லை. பிரதேச செயலகத்தின் அனுமதி இல்லை, பிரதேச சபையின் அனுமதி இல்லை, மாவட்ட அபிவிருத்தி சபை என்பவற்றில் அனுமதி இல்லை. இப்படியான ஒரு காலகட்டத்திலே இந்த இராணுவம் இந்த தையிட்டி விகாரை இங்கே கட்டப்பட்டிருக்கின்றது. அப்ப அனுமதி இல்லாமல் கொரோனா தீநுண்மி காலத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த காணியை இங்கே, இந்த விகாரையை இங்கே அமைத்திருக்கின்றார்கள். இது முற்றிலும் ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல்பாடு. நாங்கள் வந்து போராட்ட வெறி கொண்டவர்கள் அல்ல. அதை நாங்கள் உண்மையில் நாங்கள் எங்களை ஒரு போராட்ட வெறியர்களாக காட்டிக்கொண்டு தாங்கள் என்கின்ற போராட்ட வெறியை அடக்குகிறோம் என்றதுக்காக ஒரு செயல்பாட்டை சர்வதேச காட்டுறதுக்காக வேண்டி தான் எங்களை ஒரு ஒரு அப்படி எப்படியான மக்கள் என்று சொல்லி இவர் காட்ட வலிக்கிறார்கள். நாங்கள் ஒரு துஷ்டர்கள் போல எங்களை காட்ட வலிக்கின்றார்கள். நாங்கள் துஷ்டர்கள் அல்ல, எங்களை துஷ்டர் ஆக்க வேணும். அதன் மூலம் நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம். அப்போது எங்களை நீங்கள் ஒரு இனவாதிகளாக சித்தரிக்கிறதுக்கு நீங்கள் தயாராகி கொண்டிருக்கீங்க. நாங்கள் இனவாதிகள் அல்ல, மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல, எந்த ஒரு இதுக்கும் நாங்கள் இடையூறு செய்பவர்கள் அல்ல. ஆனால் எங்கள் மண்ணிலே பலவந்தமாக உங்கள் அரச அனுசரணையுடன் கட்டப்பட்ட அனைத்து விகாரைகளும் தையிட்டி மட்டுமல்ல, தற்போது கிளிநொச்சியின் ஒரு விகாரை ஒன்று அங்கே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றதாக தகவல் கிடைச்சிருக்கின்றது. அப்ப இப்படியான வேலைகளை நீங்கள் செய்த எங்கண்ட இனப்பரம்பரை இல்லாத ஒழித்து ஒரு காலத்தில் இலங்கை தமிழர் என்று ஒரு இனம் இருந்ததற்கான அடையாளங்களே இல்லாமல் அதற்கு உடந்தையாக எங்கள் தமிழர்களில் குறிப்பிட்ட ஒரு தொகையினர் வரும் அரசாங்கங்களின் கைக்கூலிகளாக மாறி அவர்களுக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்வதை நியாயப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஓர் இனத்துரோகத்தை இந்த இனத்துரோகிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கிடையிலே ஒற்றுமை இல்லை. இப்பொழுது இன்னும் ஒரு சொற்ப காலத்திலே இங்கே ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற போன்றது. பெரும்பான்மை கட்சிகள் இங்கே ஆள்பிடிக்கும் ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் மக்கள் சலுகைகளுக்காக விலை போவார்கள். அப்படி விலை போகும் துரோகிகள் தங்களை சீர்தூக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த எங்கள் இனம் வாழ வேண்டும் என்றால் இன்று பாருங்கள், ஒரு சிறிய குழந்தைகளையும் கை குழந்தைகளையும் தூக்கி கொண்டு இங்கே தாய்மார்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் இந்த இன உணர்வை என்ன என்று சொல்வது. இங்கே நாங்கள் போராடி கொண்டிருக்கும் வேளையிலே நீங்கள் எங்கள் இளம் சமூகம் அங்கே பீசா கட்டிலையும் KFC-யிலையும் நீங்கள் கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சிறிதளவேனும் எங்கள் இனத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீர்கள் இல்லை. அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, இன்று இந்த இடத்தில் சில நூறு பேராய் நிற்கின்ற நாங்கள் உணர்வு பெருக்கெடுத்தோட ஒரு 10,000 பேர் நீங்கள் இங்கே வருவீர்களா இருந்தால் நிச்சயம் இந்த அரசாங்கம் அடிபணியும். எனவே இந்த வகையான அடக்குமுறைகளுக்கு எதிராக நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே உங்களை இருகரங்கூப்பி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், எங்கள் தமிழ் உறவுகளே, இந்த போராட்டத்தில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கின்ற வகையிலே நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். இந்த விகாரை வெகு சீக்கிரம் அகற்றப்படும். அண்மையில் கூட புத்த சாசன அமைச்சர் நேற்றோ முன்னாது சொல்லியிருக்கிறார், இனிதும செனவி, நாங்கள் தையிட்டி விகாரை பற்றி ஆராய இருக்கின்றோம். நீங்கள் கட்டிய முறையே தவறு. இதை பற்றி ஆராயறதுக்கு என்ன இருக்கின்றது? இங்கே 150 பரப்புக்கு மேற்பட்ட காணிகளை கபலீகரம் செய்து வச்சிருக்கின்றீர்கள். ஒவ்வொன்றும் தமிழனுடைய சொத்து.
இது வந்து பரம்பரை பரம்பரையாக அவர்கள் வாழ்ந்து வளப்படுத்திய பூமி. யுத்த காலத்தில் அவர்கள் இடம்பெயர வைத்து அந்த காணிகளை கபலீகரம் செய்து தற்பொழுது சிங்கள அரசின் காணிகளாக சித்தரிக்க முற்படுகின்றன. இந்த செயல்முறையில் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும். எனவே தயவு செய்து எங்கள் அன்பார்ந்த உறவுகளே, எங்களுக்கு ஆதரவளியுங்கள். இந்த போராட்டத்துக்கு நீங்கள் அணிதிரண்டு வரும்போதுதான் எங்கள் நிலங்கள் விடுவிக்கப்படும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. මිනිමත් මිනිමත් ප්‍රභුත්වයේ අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. අපේ ඉඩම, අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. මිනි මරුව, මිනි මරුව, මිනි මරුව. අපේ ඉඩම, අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය.
බලන්න, ඒගොල්ලෝ ඉඩම තිබුණා. තියෙනවා. හරි, ඒක මුල් තැන තමයි අතන. හරි, ඒක වැරදි වඩා මේ දැන් හදලා තියෙන්නේ මෙතන ආමි. දැන් වතුර යන්නේ කවුද? මිනිස්සු යනවා නෑනේ. ඔක්කොම ආමිලා යන්නේ. ඒගොල්ලෝ තමයි ප්‍රශ්නේ වැඩි කරන්නේ. හරි හරි. ඒගොල්ලෝ ඕගොල්ලෝ පැත්තේ ඉන්න කට්ටියට කියන්න. මේක පැහැදිලි කරලා කියන්න. මේක තමයි ප්‍රශ්නයක්. දැන් අපි මේ නාගදීව තියෙනවා. ඒක යනවා නෑනේ. තයිනාග මේ මෙතන නාග විහාර තියෙනවා. අතනින් ගිහලා කතා කරනවා නෑනේ. කෑ ගහනවා නෑනේ. මෙතන ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒක ඉවර කරන්න කියන්න. නැත්තම් හැමදාම ප්‍රශ්නයක් එනවා මෙතන.
ඔලිග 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 ඔලිග
කියපියෝ නීති විරෝධී පන්සල කියලා කියන්නේ. අහිංසක මිනිසුන්ට කියලා දෙන්න. අහිංසක මිනිසුන්ට කියලා දෙන්න ඕන.